தமனா, மா தமனா, எங்க போனா இந்த தமனா பொண்ணு? ஊருக்கு போகும்போது போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டு வரும்போது அங்க கிடைக்கிற முறுக்கு சீடனிட்டு ஏதாவது வித்தியாசமான தின்பண்டம் வாங்கிட்டு வாங்க பாட்டின்னு அந்த புள்ள சொல்லுச்சு. நானும் அந்த பொண்ணு கேட்டதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டு விடலாம் அந்த புள்ளைய தேடுறேன், காணுமே. ஏண்டி முனியம்மா, நான் தமனா தமனான்னு கூட்டுக்கிட்டு கிடக்குறனே, உன் காதுல வேலை எங்க தமனா?
மாமி, இங்க தமனா எங்க இருக்கறா? நீ பாட்டுக்கு கத்திட்டு கிடக்குற. இங்க தமனால இல்ல.
தமனா இல்லையா? ஏன் எங்க போயிருக்கிறா?
அவ போயிட்டா, போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டா.
என்னடி சொல்ற? போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாளா? எங்க?
அவ தனி குடுத்தனம் போயிட்டா.
தனி குடுத்தனம் போயிட்டாளா? ஏண்டி, அந்த புள்ள தனியா போய் என்ன குடும்பம் பண்ணும்?
தனியா போய் குடும்பம் பண்றதுக்கு பேரு தான் தனி குடுத்தனம் மாமி. அது இல்லாம அந்த தமனா ஒன்னும் லேசுப்பட்டவ இல்ல. சித்த இருடி, இன்னும் ஒரு மாசத்துக்கு பொறுடி, இந்த ஆடி மாசமெல்லாம் முடியிட்டேன்னு சொன்ன. எங்க கேட்டா அவ பிச்சை புடுங்கி எடுத்துக்கினு போயிட்டா, தனியா போயிட்டா.
ஏண்டி அவ போனா நீ விட்டுடுவியா? நான் வர வரைக்கும் அது இருக்க வச்சிருக்கலாம்ல. நான் எடுத்து சொன்னா அந்த புள்ள புரிஞ்சுக்கல.
அட போ மாமி, நடந்த கதை எதுவும் தெரியாம நீ பாட்டுக்குன்னு பேசாத.
அட கடவுளே, பாட்டி பாட்டி நீட்டு என் நேரமும் என்ன சுத்தி சுத்தி வருவாளே, ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டு இருக்கிறா. எங்க போனான்னு தெரியலையே. இப்ப நான் எங்க போய் அவளை பாப்பேன்?
தமனாவுக்கு மாமி மேல பாசம், மாமிக்கு தமனா மேல பாசமோ பாசம். பேசாம இந்த ரெண்டு பாசத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு பாலத்தை போட்டுருவோமா? நாமளும் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா சந்தோஷமா இருப்போம் மாமி தொல்லை இல்லாம. மாமி என்ன பண்றது, தமனா போனதுல எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். தமனாவுக்கு ஒன்ன விட்டு பிரிஞ்சு போனதுல வருத்தமோ வருத்தம். ஆனா வருத்தத்திலையும் உனக்கும் தமனாவுக்கும் ஒரு பொருத்தம் இருக்குது.
வருத்தத்திலையும் ஒரு பொருத்தமா? என்னடி சொல்ற?
ஆமா மாமி, தமனா எங்க போயிட்டா நினைச்சிருக்கிற? இங்கதான், நம்ம தெருவுல தான். அதான் நம்ம தெருவுடைய கடைசி வீட்டுக்கு முத வீட்டுல தான் இருக்கிறா. அவளுடைய மாமியார் வந்து கூட்டப்ப கூட போக மாட்டேன் போக மாட்டேன், நான் என் பாட்டியை விட்டுட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டேன் மாமி.
அப்படியா சொன்னா?
ஆமா மாமி, அவளுக்கு உன் மேல பாசம்னா பாசம், அம்புட்டு பாசம். நான் இங்கேயே இந்த தெருவுக்குள்ளேயே வீட்டை பாத்துக்கின்னு இருந்துக்கிறேன். இங்கே இருந்தாதான் என் பாட்டியை என்னால பத்திரமா பாத்துக்க முடியும். ஏன் கூட்டுக்கிட்டு வந்து கூட கூட வச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு இங்கேயே தனி வீடு பார்த்து தனி குடுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டா மாமி. அடி ராசாத்தி, எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும் போல இருக்குதுடி. ஆமா மாமி, இப்பவே அவ பெட்டி படுக்கை தூக்கிக்கிட்டு கிளம்புற மாதிரி நீ உன் துணிமணியை தூக்கிக்கிட்டு ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சி தமனாவே உன்ன காணல அப்படின்னுட்டு பாட்டு பாடிட்டு கிளம்பு மாமி. ம், நாலே நாலு அடி எடுத்து வச்சு அவ வீடு வந்துரு மாமி. கிளம்பு கிளம்பு. தோடி இப்பவே இப்பவே கிளம்புறேன். அப்பா, எப்படியோ மாமிய தமனா தலையில கட்டியாச்சு. இனிமே நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம ராஜ்யம் தான். ஏ முனியம்மா, நான் போய் தமனாவை ஒரு எட்டு பார்த்துட்டு இதெல்லாம் அவ கையில கொடுத்துட்டு நல்லபடியா குடும்பத்தை பண்ண மாட்டிட்டு அறிவுரையை சொல்லிட்டு உடனே கிளம்பி வந்துருவேன். நீ என்ன பண்ற? ரெண்டு மூணு நாளா என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு அங்க போனதால நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல. அதால நல்லா சோத்த குழம்பு ஆக்கி வையே, இந்த வந்துடுறேன். சாத்த குழம்பு ஆக்கி வையே, போயிட்டு உடனே வந்துடுறேன். ஐயா, ஏன் மாமி நீ போயிட்டு உடனே வர்றதுக்கு உன்னை நான் கஷ்டப்பட்டு அனுப்பி வைக்கிறேன்.
கேத்து, வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடுவேன். ஆனா அஹ், ஏதோ ஒரு சின்ன தயக்கமா இருக்குது. அங்க போயிட்டு அர்ஜுன் சார் முகத்தெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல, அதான் யோசிக்கிறேன்.
என்ன முத்து இப்படி சொல்ற? அவங்களே எல்லாத்தையும் மறந்து சகஜமா இருப்பாங்க. நீ இப்படி எல்லாம் யோசிக்கிற?
இருந்தாலும் அவர் மனசு கொஞ்சமாவது கஷ்டப்பட்டு இருக்கும்ல கேத்தோ.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற முத்து? நம்ம கல்யாணம் நடக்கலனா நாம ரெண்டு பேரும் காலம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு இருப்போம். அது பரவாயில்லையா உனக்கு?
புது மாப்பிள்ள புது பொண்ணு என்ன பண்றீங்க? உள்ள வரலாமா?
ஐயோ சார், நீங்களா? வாங்க சார், வாங்க வாங்க.
வாங்க சார், உட்காருங்க. நான் உள்ள போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
வேணாமா வேணாமா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். வீட்ல எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். நான் சும்மா உங்களை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கோம் சார்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்புறம் அது வந்து முத்து, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா வர முடியல. நம்ம கம்பெனில வேலை இப்ப ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து குவிஞ்சு இருக்குது. நீ வேற இல்லையா, அங்க ஒண்ணுமே முடியல. ஓ வேலையும் சேர்த்து இப்ப நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு எப்படியாவது உங்களை ஒரு எட்டு வந்து பார்த்தணும்னு நினைச்சேன், அதான் வந்துட்டேன்.
நீங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே யோசிச்சிருக்கீங்க சார். மொத்தமா உங்களை பார்க்கறதுக்கு இப்ப கம்பெனிக்கு தான் கிளம்பிட்டு இருக்காரு.
என்னப்பா முத்து, கம்பெனிக்கு கிளம்பிட்டு இருந்தியா?
ஆமா சார், கல்யாணமெல்லாம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஒரு வாரம் நல்லா ரெஸ்ட் எல்லாம் எடுத்தாச்சு. அதான் போய் பொழப்ப பார்க்கலாமே, நம்ம கம்பெனி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நானே இப்ப அங்கதான் சார் கிளம்பிட்டு இருந்தேன்.
ஏன்பா என்ன பேசிட்டு இருக்கிற நீ? நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, உனக்கு ஒரு மாசத்துக்கு சம்பளத்தோட லீவுன்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு நீ வேலைக்கு கிளம்புற?
இல்ல வேண்டாம் சார், லீவெல்லாம் போதும். நான் கம்பெனிக்கு வந்து என் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடறேன் சார். ப்ளீஸ் தடுக்காதீங்க. நீங்களே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற சொன்னீங்க, நம்ம கம்பெனில ஏகப்பட்ட வேலை வந்து குவிஞ்சு கிடக்குது, என் வேலையும் சேர்த்து நீங்க தான் பாக்குறீங்கன்னுட்டு. அதுவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு சார்.
ஆமாங்க சார், முத்து வேலைக்கு வந்து வேலையை பார்க்கட்டும் சார்.
என்னப்பா நீ, நான் சும்மா தான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். சரி தனி கொடுத்தனமெல்லாம் பண்றீங்களே, எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு வந்தேன். இப்ப நீ என்னன்னா என் வாயாலேயே சரி கிளம்பி கம்பெனிக்கு வாப்பான்னு சொல்ல வச்சிருவ போல இருக்கு. இப்போ அவ்வளோ அவசரமா வேலைக்கு வர வேண்டிய அவசியம் என்னப்பா? இன்னும் கொஞ்ச நாள் இங்க சந்தோஷமா இருந்துட்டு பொறுமையா வந்திருக்கலாம்ல.
அவசியம்தான் சார். இப்ப கல்யாணம் வேற ஆயிடுச்சு, பொறுப்பெல்லாம் கொஞ்சம் கூடிடுச்சுல்ல. அது இல்லாம கேத்துவுக்கு கல்யாணத்துல அவங்க வீட்டுல கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேசிட்டாங்கல்ல சார். அதால அவங்க வீட்டுல மதிக்கிற மாதிரி அவங்க அண்ணனுக்கு சமமான ஒரு இடத்துக்கு என்ன வரணுமா, அதுக்கு நிறைய உழைக்கணுமா, நிறைய சம்பாதிக்கணுமா.
பரவாயில்லையே, சின்ன வயசா இருந்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்குது அந்த பொண்ணு. அப்படிதாம்மா இருக்கணும். முத்து, அப்ப நீ என்ன பண்ற, இன்னைக்கே வந்து உன் வேலையில நீ ஜாயின் பண்ணிடுற. அப்புறம் உனக்கு கல்யாண கிஃப்டா கேத்தரீனாவை மட்டும் தானே உனக்கு கொடுத்தேன், இப்போ இன்னொரு கிஃப்ட்டும் உனக்கு காத்துக்கிட்டே இருக்குது.
சார்?
ஆமாப்பா, நம்ம புதுசா பிரான்ச் ஒண்ணு ஓபன் பண்றதுக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்ததுல, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்த வாரத்திலேயே அந்த பிரான்ச்சை ஓபன் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு உன்னை மேனேஜர் ஆக்கலான்ட்டு இருக்கிறேன். இல்ல இல்ல, அந்த இடத்தையே உன் கையில ஒப்படைச்சிடலான்னு இருக்கிற, உனக்கு தான் அது.
சார்?
ஆமாப்பா, சீக்கிரமா கிளம்பி வா. நீ எந்த அளவுக்கு ஓடி ஓடி உழைக்கிறியோ அப்பதான்ப்பா உன் மச்சான கொஞ்சமாவது நெருங்க முடியும்.